माता की भारत माता की भारत माता की। நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி வெற்றிவேல் வெற்றிவேல்.
டெல்லியில் பாஜக அமோக வெற்றி. ஆலங்குளத்தில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம்.
நரேந்திர மோடி வெற்றிவேல்.
இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்றது. அந்த வெற்றியை ஆலங்குளத்தில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாஜக தலைவர் குமரகுருபரன் தலைமையில் கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் முன்னாள் ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், முன்னாள் மாவட்ட நிர்வாகிகள் V G S Ganesan, Lingavel Raja, I T wing Rajan, Annavi Arumugam, white மோகன், அருணாச்சலம், முன்னாள் ஒன்றிய நிர்வாகிகள் நாகராஜா, மாரியப்பன், முன்னாள் மகளிரணி ஒன்றிய தலைவி நவரத்தினம், நெட்டூர் பஞ்சாயத்து பொறுப்பாளர் சுப்பிரமணியன் மற்றும் பாஜக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.